திருச்சி மாநகரில் மகாத்மா காந்தி பெயரை தாங்கிய மகாத்மா காந்தி ஊரக வேலை வாய்ப்பு உறுதி சட்டத்தை சிதைக்க நினைக்கும் பாஜக அரசை கண்டித்து ஒரு ஒரு மாவட்டமாக ஒரு ஒரு மண்டலமாக தொடர் பாத யாத்திரை போராட்டங்களை நடத்தி வருகிறோம் திருச்சியில நேற்று மிகப்பெரிய பேரணி நடந்தது மூன்று வேளாண்மை திருத்த கருப்பு சட்டத்தை எப்படி நாடாளுமன்றத்தை மூடிக்கொண்டு இரவோடு இரவாக நிறைவேற்றி பதிமூன்று பதிமூன்று மாதங்கள் போராட்டத்திற்கு பிறகு திரும்ப பெற்றார்களோ அதே போன்று இந்த போராட்டத்தின் மூலமாக மகாத்மா காந்தி ஊரக வேலாய் உறுதி சட்டத்தை சிதைக்க நினைக்கும் மோடி அரசு திரும்ப பெற வேண்டும் திரும்ப பெற வரை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக இந்த போராட்டத்தை முன்னெடுப்போம் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ந்து நாடாளுமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் இந்த தேசம் முழுவதும் இந்த நூறு நாள் வேலை செய்யும் ஏழை எளிய மக்களுக்காக போராடி வருகிறார்கள் இந்த போராட்டத்தின் மூலமாக சில படிப்பினைகளை பாஜக அரசு கற்றுக்கொள்ள வேண்டும் மக்கள் சக்தி தான் மகத்தான சக்தி என்பதை மீண்டும் மீண்டும் நிரூபித்திருக்கிறார்கள் எப்படி நீங்கள் மூன்று வேளாண்மை திருத்தச் சட்டத்தை திரும்ப பெற்றீர்களோ அதே போன்று இந்த மகாத்மா காந்தி பெயரை தாங்கியுள்ள நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை சோனியா காந்தி எதற்காக கொண்டு வந்தாரோ அந்த திட்டம் எந்தவித மாற்றமும் இன்றி பழைய நடைமுறையில் அதை பின்பற்ற வேண்டும் என்று போராட்டங்கள் செய்து வருகிறோம் கண்டிப்பா நூறு சதவீதம் பங்கே இருக்கிறோம் அதில் நான் மாற்ற அது எங்க அகில இந்திய தலைமை பேசிட்டு அதுக்கு அதுங்க சம்மந்தமே கிடையாது எல்லா தேர்தலையும் பேச்சுவார்த்தை நடக்கும் எல்லா தேர்தலையும் முன்ன பின்ன இருக்கும் அது நான் நேற்றுக்கு சொன்ன பிறந்தான் மாண்பு முதலமைச்சர் யாரையும் விட்டுக் கொடுக்க மாட்டார் அவர் பெரிய இதயம் படைத்தவர் எப்படி தமிழ்நாட்டு மக்களுக்கு பல திட்டங்களை இந்தியாவில் இல்லாததை உலகத்தில் இல்லாததை அது காலை உணவு திட்டமாகட்டும் தமிழ் புதல்வன் திட்டமாகட்டும் புதுமை பெண்ணாகட்டும் எண்ணி எழுத்தமாகட்டும் நான் முதல் எப்படி ஒரு நோவல் ஐடியாஸ் கொண்டு வந்து இந்த தமிழ்நாட்டை முன்னேற்ற வேண்டும் நினைக்கிறாரோ அதே போன்ற கூட்டணி கட்சிகளிடம் மிகவும் ஒரு தாயுள்ளத்தோடு நடந்து கொள்வார் என்ற நம்பிக்கை எல்லோருக்கும் இருக்கிறது அந்த பேச்சுவார்த்தை குழு இன்னும் ஓரிரு தினங்கள் நியமிப்பார்கள் இன்னும் ஓரிரு நாங்க ரெடியா இருக்கோம் தயாரா இருக்கோம் ஓரிரு தினங்களை நியமிப்பார்கள் என்று நாங்கள் முழுமையாக தளபதி இவங்க வடக்கு தொகுதியை மாதிரி கருத்து எல்லா கை கைப்பற்றுறதுனா மாமன்னர்கள் ராஜராஜ சோழன் பாண்டிய மன்னன் சேரன் இவர்கள் தான் இந்த தேசத்தை அந்த நாட்டை கைப்பற்றதுக்குன்னா இருக்கு தோழமை தோழமை உணர்வோடு கேட்கிறோம் கொடுப்பதற்கு மாண்பு முதலமைச்சருக்கு எதை கேட்டாலும் கொடுக்கிறார் அவர் மக்கள் எதை கேட்டாலும் கொடுக்கிறாரு கூட்டணி கட்சி கேட்டால் கொடுக்க மாட்டாரா அது பேசி தீர்த்துக் கொள்வார்கள் அதுல முரண்லாம் கிடையாது எந்தவித கருத்து வேறுபாடும் எந்தவித முரணும் எங்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தும் துளி அளவும் இல்லை யாரோ கொஞ்சம் அவருடைய மாவட்டத்தில் கூட்டணி பேச்சுவார்த்தை அகில இந்திய தலைமையை அதான் சொல்றேன் எல்லோருக்கும் ஒரு அளவுகோல் வரம்பு முறை இருக்கு கூட்டணியை பத்தி பேசுவதற்கு அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டிக்கு முழு அதிகாரத்தை கொடுத்திருக்கோம் அவங்க தான் முடிவு பண்ணணும் எந்த சாமியும் முடிவு பண்ண முடியாது எந்த ஆசாமியும் முடிவு பண்ண முடியாது அகில இந்திய காங்கிரஸ் தலைமை தான் முடிவு பண்ணும் நீங்க இப்படி சொன்னாலும் இங்க இருக்கக்கூடிய முக்கிய எம்பிக்களா இருக்கட்டும் மதுரையில் இருக்கக்கூடிய எம்பியா அவங்க தொடர்ச்சியா கூட்டணி பத்தி நான் திருப்பி திருப்பி நான் திருப்பி திருப்பி சொல்றேங்க நீங்க எல்லாம் பத்திரிகையாளர் உங்களுக்கு எல்லாம் விவரம் தெரிஞ்சவர்கள் ஒரு அகில இந்திய தலைமை கூட்டணியை பற்றி பேசி முடிவெடுக்கும் சொன்ன பேரு நானே அதை பத்தி பேசுறது இல்லையா மாநில தலைவராக இருக்கிற நானே பேசுறது இல்லை இதுக்கு மேல யாராவது குறுக்கு சால் ஓட்ட நினைத்தால் முன்னும் புண்ணும் போக நினைத்தால் அது அகில இந்திய தலைமை எல்லாம் ஒரு நிமிஷம் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி முழுமனதோடு இந்த தேர்தல் கூட்டணியை பற்றியும் பேச்சுவார்த்தை பற்றியும் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி முடிவு செய்யும்னு எல்லா அதிகாரத்தையும் அவங்க கிட்ட கொடுத்து நீங்க வழிகாட்டுங்கன்னு சொல்லியிருக்கோம் இப்ப நாங்க வழிகாட்டுங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து இப்படி ஒரு கருத்து அப்படி ஒரு கருத்து சொன்னோம்னா இது அகில இந்திய தலைமைக்கு எதிரானது நான் பல சொல்லியிருக்கேன் அது மாதிரி யாரும் பேச வேண்டாம் வேண்டுகோள் வச்சிருக்கோம் கண்டிச்சிருக்கோம் சொல்லி இருக்கும் அது வந்து தலை இல்லாத முண்ட மாதிரி பாஜக மாதிரி ஜி ஜி ஜீ சொல்லி இது வந்து ஒரு ஜனநாயக கட்சி எங்க கட்சி வந்து ஜனநாயகத்துக்கு உட்படுது எங்க தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவருடைய வயசு என்ன அவருடைய அனுபவம் என்ன எங்க தலைவர் ராகுல் காந்தி நாடாளுமன்றத்தை பேசினா நாடாளுமன்றத்துக்கு பிரதமரே வரமாட்டேன்றாரு அவருடைய தியாகங்கள் என்ன அதனால காங்கிரஸ் பெரிய ஒப்பிட்டு வரீங்க நாங்கள் என்ன சொல்றோம் எங்களுக்கு நீங்க வழிகாட்டுங்கன்றோம் எங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய பார்வையை நாங்க சொல்லிட்டோம் இதுக்கு போயிட்டு எல்லா உரிமையும் கொடுத்துட்டாங்கன்னா அமித்ஷா நரேந்திர மோடி அவர்கள் டிசைட் பண்ணாமியா இவரு இங்க வந்து தலைவராக இருந்தார் இவ்வளோ நாள் யார் போட்டு தவிர சொல்லுங்க யாராவது இருந்து போட்டாங்களா கர்நாடகா இருந்து மடாதிபதிகள் நியமிச்சாங்களா அவங்க அகில இந்திய தலைமை தான் நியமிச்சது அப்ப அகில இந்திய தலைமை தானே தேசிய கட்சியாடுறது மாநில கட்சிகளை இயக்குகிறது அவங்க வழிகாட்டுதல் தான் நடக்க முடியும் குறைந்தபட்ச பொது அறிவு கூட அப்படியாது ஆனாலும் அதனால என்ன சொல்ற செல்வத்திறந்த கட்சிக்காரங்க நடவடிக்கை எடுக்க ஒரு எடுக்கலாம் காங்கிரஸ் பேரியக்கம் ஜனநாயகத்திற்கு முதன்மையான கட்சி பேச்சுரிமை எழுத்துரிமை கருத்துரிமை நான் கருத்தை சொல்றதான் தேவையில்லாதையும் பேசக்கூடாது பேச்சுரிமை இருக்குன்றது தகாததையும் பேசக்கூடாது நடக்கலாம் கை வீசி நடக்கலாம் மகாத்மா காந்தி சொன்னது உங்களுக்கு கை வீசி நடக்கிற உரிமை இருக்கு கை வீசும்போது பிறர் மூக்க தொட்டு நடக்க கூடாது அதுதான் ஜனநாயகம் லட்சுமண ரேகான்னு சொல்லுவாங்க நம்ம வரைவு எல்லை கூடிய அதோடு நிக்கணும் என் லிமிட் எனக்கு தெரியும் என் உயரம் எனக்கு தெரியும் எல்லோரும் அதை புரிஞ்சிட்டா சரி யாரோ ஒரு ஆசாமி பேசினார் ஒரு மாவட்ட தலைவர் அவர் கூட்டணி பத்தி தீர்மானிக்க முடியுமா சொல்லுங்க எங்க மாவட்ட தலைவர் ஒரு மாவட்ட தலைவர் வந்திருக்காரு அவர் தீர்மானிக்க முடியுமா கூட்டணியை ஆசையை வெளிப்படுத்தலாம் தப்பு கிடையாது நீங்க எங்க சொல்லணும் மீடியா முன்னாடியே சொல்லணும் சொல்லலாம் மாநில தலைமை இருக்கு இல்ல தேசிய தலைமை கிட்ட சொல்லலாம் மெயில் அனுப்பலாம் டெய்லி மீடியா முன்னாடி போயிட்டு ஒரு ஒரு கருத்து சொன்னா மீடியாவா சீட் ஷேரிங் பண்ணி கொடுக்க போறாங்க தொகுதியை தொகுதியை ஒதுக்க போறது மீடியாவா கூட்டணி கட்சிகளா சொல்லுங்க நீங்க பண்ணி கொடுக்க முடியுமா எங்களுக்கு ஒரு தொகுதியை அதிகமாக கொடுக்க முடியுமா செய்ய முடியுமா கருத்துக்களை சொல்லலாம் எந்த நேரத்தில் எப்போ தன்னுடைய கருத்தை சொல்லணும் பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு எங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சருக்கு அவர் மிகப்பெரிய இதயம் படைத்தவர் யாரையும் அவர் விட்டு கொடுக்கல என்னோ அரவணைச்சு தன்னுடைய குடும்பமா நடத்திட்டு கூட்டணி இது வந்து சக்சஸ்ஃபுல் அலைன்ஸ்

அதனால வந்து இந்த தமிழ்நாட்டுக்கு தலைவர் இந்தியா கூட்டணி அவர் தான் என்ன ஒரு தேர்தல் அதிக பல தேர்தலையும் சந்திச்சிருக்கோம் எல்லா தேர்தலும் வெற்றி தேர்தல் தமிழ்நாட்டு நலனை பாதுகாக்காத தமிழ்நாட்டு நலனையும் அக்கறை இல்லாத பாஜக அக்கறை இல்லாம கூட பரவாயில்ல தமிழ்நாட்டு முதலமைச்சர் திறம்பட செயல்படுகிறார் அது வேற ஆனா எங்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிமை நிதி மூணாயிரத்து நானூத்தி எண்பது கோடி ரூபாய் சமக்ரா சிக்ஷா அபியான் நிதி நூறு நாள் வேலை திட்டத்தில் மகாத்மா காந்தி இப்ப ஜி ராம் ஜி சொல்றாரு அதுல வந்து ரெண்டாயிரம் கோடி கொடுக்கணும் எங்களுடைய உரிமைகள் தமிழ்நாட்டு உரிமைகள் பறிக்கப்பட்டிருக்கு ஒரு ஒரு நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யும் போதும் பட்ஜெட்ல ஒரு ஒரு முறையும் சும்மாவது ஒரு ஐவாசியாவது அறிவிப்பு செய்வாங்க இப்ப தேர்தல் நடக்கிற ஏன் ஒரு அறிவு போடல ஏன் ஒரு சிங்கிள் பைசா ஒதுக்கலை என்ன காரணம்னா தமிழ்நாட்டில் அவர்களால் எதுவும் செய்ய முடியாது தொடர் தோல்வியை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் இப்பவும் தோல்வி பிஜேபியோட ஒரே குறிக்கோள் அதிமுகவை கபலீகரம் செய்ய வேண்டும் அதிமுகவை விழுங்க வேண்டும் அதிமுகவை விழுங்கி அந்த கட்சியை இரண்டாக மூன்றாக உடைத்து மகாராஷ்டிராவில் செய்தது போல் அங்க ஒரு சரத் சரத்பவார் அஜித் பவர் அஜித் பவார் எடுத்துட்டாங்க சிவசேனா சிண்டேவை எடுத்துட்டாங்க பீகார்ல முடிச்சிட்டாங்க எல்லா மாநிலத்திலும் முடிச்சிட்டாங்க கடைசியா இப்ப இங்க வந்து பாமக ரெண்டாகிட்டாங்க அதிமுக மூணாகிட்டாங்க இப்ப இருக்கிற அதிமுக சோகா பண்ணணும் அவங்க திட்டமே அதிமுக கையில் எடுக்க வேண்டியதுதான் அதுக்கு தெரிஞ்சோ தெரியாமையோ அந்த கட்சியுடைய தலைமை விட்டு கொடுத்தாங்க எல்லாத்தையும் சாசனத்தை எழுதி கொடுத்துட்டாங்க இப்போ தேர்தலுக்கு பிறகு அதிமுகவும் பாஜக இப்ப மட்டும் என்ன அதிமுக இருக்கு பாஜக கிளை கழகமா இருக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாஜகவுடைய கிளை கழகம் அவர்கள் சொல்றது மீறி ஒன்னும் செய்ய முடியாது அம்மையார் ஜெயலலிதா இருந்தா என்ன நடந்திருக்கும் இமாஜின் பண்ணி பாருங்க அதிமுக தலைமையில் கூட்டணி மோடி அதிமுக கூட்டணி சொல்லிட்டு தமிழ்நாடு விட்டா போயிட முடியுமா போயிட முடியுமான்னு நீ யார் கேட்பாங்க ஒரே மேடையில் அதிமுக தலைமையில் கூட்டணி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசுற அவர் என்ன சொல்றாரு என்ன கூட்டணி அமித்ஷா சொல்றாரு நரேந்திர மோடி அவர்கள் தலைமையில் ஆட்சி அமைப்போம் அப்படின்னா யாருல டிசைடிங் இப்ப நான் சொல்றேன் காங்கிரஸ் இந்தியா கூட்டணிக்கு தமிழ்நாட்டின் தலைவர் அண்ணன் மு க ஸ்டாலின் சொல்றேன் அதே மாதிரி நரேந்திர மோடி அமித்ஷாவும் என் கூட்டணிக்கு தமிழ்நாட்டின் தலைவர் எடப்பாடி பழனிசாமி சொல்ல முடியுமா இவங்க கேட்க முடியுமா யாராவது எழுந்து மோடி அவர்களை நீங்க சொல்லுவ தவறு தமிழ்நாட்டில் நானா தலைவர் அந்த கூட்டணி சொல்லல அவரு சரி அங்க சொல்லா பரவாயில்ல பத்திரிகையாளர் சந்திச்சு பிரதமர் மோடி தவறா சொல்லிட்டார் இல்ல சொல்ல மறந்துட்டார் நாமதி கொஞ்சம் அதிகம் இருக்கு நான் சொல்றேன் சொல்லணும்ல அடங்கி ஒடுங்கி பதுங்கி இருக்கிறார்கள் தேர்தலுக்கு பிறகு தெரியும் அதிமுக பாஜகவுடைய உள்கட்சியாக இருக்கப்படும் கிளைக்கழகமாக இருந்து உள்ள இதுக்கு மேடையில் கண்டிச்சிட்டோம் முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்கோம் எங்களுக்கு எல்லா பூத் கமிட்டியும் போட்டு வச்சிருக்கோம் அப்லோடிங் ஆகிட்டு இருக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் கிராம கமிட்டி வில்லேஜ் வாரியர்னு போட்டிருக்கோம் கிராம கமிட்டி தலைவர்களை இன்னைக்கு சிறப்பான முறையில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி இயங்கிக் கொண்டிருக்குன்னு அகில இந்திய காங்கிரஸ் தலைமையால் சான்றிதழ் வழங்கப்பட்டிருக்கு ஆகையால் அதை பத்தி யாரும் பேசுவதற்கு எந்தவித முகாந்திரமும் இல்லை தேர்தல பாருங்க காங்கிரஸ் பேர் இயக்கம் ஒரு வலிமையான இயக்கம் சக்கரவர்த்தி பேசிட்டே இருக்காரு இருங்க இவ்வளவு காலமா வந்து அன்னை இந்திரா காந்தி கூட்டணி வைத்தது தலைவர் ராஜீவ்காந்தி கூட்டணி வைத்தது அன்னை சோனியா காந்தி கூட்டணி வைத்தது எங்க தலைவர் ராகுல் காந்தி கூட்டணி வைத்தது கடந்த தேர்தல் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் கலந்து யோசித்து அன்னை சோனியா காந்தி தலைவர் ராகுல் காந்தி எல்லாம் இந்திய தலைமை பார்த்துக் கொள்ளும் வராதபடி சசிகலா ஓபிஎஸ் செயல்படுவாங்க கட்சி பொறுப்பில் இருந்து

மாண்பிகு முதலமைச்சர் இந்த கூட்டணியோட தலைவர் நரேந்திர மோடி மாரி இது என்டிஏ கூட்டணி அப்படின்லாம் சொல்ல நரேந்திர மோடி தலைமையில் கூட்டணி சொல்ல தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மாண்பு முதலமைச்சர் தான் இந்த கூட்டணிக்கு தலைவர் அவர் முடிவெடுப்பார் கடைசி வாரத்தில் இப்பொழுது நாங்க ஆல்மோஸ்ட் ஃபைனல் பண்ணிட்டு இருக்கோம் பத்திரிகையாளர்கிட்ட ஒரு நாளில் டெல்லி

அந்த சதவீதத்தை குறைக்கலாமா இதுல குளிர் காயலாமான்னு இதையும் எங்க அகில இந்திய தலைமை பார்த்துட்டு இருக்கு நாங்களும் பார்த்துட்டு இருக்கோம் அது மாதிரி தமிழ்நாட்டு மக்களுடைய நலனுக்கு எதிராக எந்த முடிவும் நாங்களும் எடுக்க மாட்டோம் எங்க தலைமையும் எடுக்காது நன்றி வணக்கம்